நாங்களா ஒரு நாளைக்கு பார்க்க மாட்டோம். எங்கள் டெய்லி நெருப்பை வீட்டில் பார்த்துட்டோம். காலையில் ஏஞ்சி நைட்டு சமைக்கிற வரைக்கும் நெருப்பை பார்த்துருப்பீங்க. அந்த நெருப்பு எங்கேருந்து வந்தது, எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு யாருக்காவது தெரியுமா? நம்ம இங்கே இந்த பூமியில வாழறதுக்கு பஞ்சபூதங்கள் தேவை. பஞ்சபூதங்கள் என்னென்ன? ஆகாயம், நீர், நெருப்பு, காற்று, சொல்லிட்டோமா? அஞ்சு? ஆ, நிலம். சரி, இந்த அஞ்சு பஞ்சபூதங்கள் இல்லைன்னா நம்ம இங்க வாழ முடியாது. அப்ப அந்த பஞ்சபூதத்துல நாலு மட்டுமே நம்ம கடவுள் வந்து நமக்கு நேரடியாக காமிச்சான். இந்த நெருப்பை மட்டும் காமிக்கல. நம்ம ஆதி மனிதர்கள் காட்டுல வாழும்போது காட்டுல தானே வாழ்ந்திருப்பாங்க. அந்த மாதிரி பில்டிங்ல வாழ்ந்திருப்பாங்க, காட்டுல தான் வாழ்ந்திருப்பாங்க. கிராக் இருக்கு பாருங்க, அந்த கிராக்கை அப்படி உடச்சிங்கன்னா உடச்சிக்கும். உடச்சிக்கிட்டு இந்த பின்னை எடுத்துருங்க. சைடில் இருக்கு பாருங்க, இந்த பின்னை எடுத்துட்ட உடனே ஆட்டோமேட்டிக்கா இது வந்துச்சா? நம்ம நல்ல டிஸ்டன்ஸ், இவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருந்து கூட ரைட் ஹேண்டில் ரைட் ஹேண்டில் இந்த ஓஸ் எதுக்காக ஓசை பிடிக்கணும்னா அந்த பாயிண்ட் கரெக்டாக போகணும். ப்ரெஷரில் என்ன வந்து அந்த ஓஸ் இப்படி இப்படி பாயிண்ட் கரெக்டாக போகாது. அப்போ இந்த பாயிண்ட்டை பிடிச்சிக்கணும். அந்த ஓசை டிஸ்சார்ஜ் ஓசை பிடிச்சிக்கிட்டு இந்த பாருங்க, ரைட் ஹேண்டில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்க, லைட்டாக. கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்க. இது பேர் யூனிவர்சல் ஜாயிண்ட். யூனிவர்சல்னா என்ன யாருக்காவது தெரியுமா? யூனிவர்சல்னா சீக்கிரமா லாக் ஆகும், சீக்கிரமா பிரிக்க முடியும், சீக்கிரமா இணைக்க முடியும், சீக்கிரமா பிரிக்க முடியும். அதுதான் யூனிவர்சல் ஜாயிண்ட். இங்க மட்டும் இல்ல, ஃபாரின்லயும் இதே தான், இதே சைஸ் தான் இருக்கும். ஃபாரின்ல கூட இந்த மெத்தட் தான். ஓகேங்களா? சரி, இது எப்படி இந்த பிரான்ச்சை பிடிக்கிறது? ஓஸ் எவ்வளவு ஹைட்ல இருக்கு பாருங்க, புரியுங்களா? ஓகே, இப்போ பத்தல, மறுபடியும் இன்னொரு ஓஸ் இருக்கிறோம். ஓஸ் எடுத்து அதுக்கப்புறம் லே அவுட் பண்ணி இப்போ ஒரு முடிஞ்சிச்சு. ரெண்டாவது ஓஸ் எப்படி லாக் பண்றாரு பாருங்க. எடுத்துட்டோம். அவர் எப்படி தூக்கிட்டு ஒரே பாருங்க. மேல கை, மேல கை, ஆ அந்த மாதிரி கை. ஓஸ் இது இருக்குன்னு வச்சுக்கோங்க. பிரான்ச் இப்படி இருக்குன்னா கரெக்டாக இப்படி முடிச்சுட்டாரு. முடிச்சுட்டு இப்படி எடுத்து பாருங்க, நீங்க எதையும் இழுக்க தேவையில்ல. ஓகேவா? மறுபடியும் ஓப்பன் பண்ணோம்னா இந்த பக்கம் பிடிச்சிட்டு ரெண்டு லட்சம் இழுத்தினா வந்து ஓகேவா? இது எதுக்குன்னா இப்போ நீங்க பிடிக்கிறீங்க, வந்த உடனே என்ன ஆகும்னா கரெக்டாக காலில் வரும். ஓகேங்களா? அப்போ என்ன ஆகும்னா ஆப்போசிட்ல வரணும். ஆப்போசிட்ல வந்து பிடிச்சிக்கிட்டோம், பிடிச்சிட்டு அப்போ சைட்ல இருந்து அழகா அதை க்ளோஸ் பண்றோம். ஓகேவா? யாராவது யூஸ் பண்ணுவோம். பெட்ரோல் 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 என்னன்னா அதனுடைய ஃபோமுடைய அந்த பபுள்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது செகண்ட் வரைக்கும் அப்படியே இருக்கும். நம்ம துணி துவைக்கும் போது ஒரு ரெண்டு செகண்ட்ல அணைஞ்சிரும். ஆனா அந்த பபுள்ஸ் வந்து ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்ட் முப்பது செகண்ட் இருக்கும். அப்போ அப்படியே லேயரா படியும் போது மேல இருக்க ஆக்சிஜன், அதுதான் அந்த ஃபோம் யூஸ் பண்றது. யாரா கேட்டாங்களே இந்த எதுக்கு சார் யூஸ் பண்றதுன்னு, ஃபோம் யூஸ் பண்ற காரணம் தான். ஃபோம் இந்த மாதிரி ஆயில் ஃபயருக்கு மட்டும்தான் யூஸ் பண்றோம். இங்க எப்படி ஏருடைய சேம் சைடில் தான் நிற்கணும், ஆப்போசிட்ல நிற்கக்கூடாது. ஆயில் வந்து உள்ள தள்ளிட்டாங்க. ஓகே ஓகே, கை தட்டுங்க. ஒன்றும் இல்லை,
எல்லாம் கும்பல் இப்போ தான்.
சேஃப்டி பின்னை எடுத்துட்டு எடுத்துடுறோம். ரைட் ஹேண்ட் லெஃப்ட் பிடிச்சிக்கலாம். லெஃப்ட் ஹேண்டில் கரெக்டாக இதை பிடிச்சிக்கிட்டு லைட்டாக ஓப்பன் பண்ணணும். ஓகேவா?
கொஞ்சம் பைப் பிளாஸ்டிக்
ஓகேவா? இப்போ எரிஞ்சது அணைஞ்சிச்சு, வேற ஏதாவது பவுடரோ வேற எந்த வேஸ்ட்டும் வரல.
குடு குடு.
இது ஆயில் ஃபயர் மட்டும் எல்லாருக்கும் இருக்கிற கம்ப்யூட்டர்லேருந்து எல்லாமே சேஃப் ஆகிடும். ஓகேவா? சரி, ஓகே, லைட்டாக இருங்க, பவுடரு பூரா பார்க்கணும். ரைட்டு லெஃப்ட் லெஃப்ட், இங்கே நில்லுங்க, இங்கே நில்லுங்க. ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ஆ ஓகே ஓகே, ஆயில் வேஸ்ட் பண்ணுங்க. சரி, ஆ போதும் போதும். லெஃப்ட்டில் நல்லா மோனை ஓசை நல்லா ஃப்ரண்ட்டில் போகும்.
எண்டை பிடிச்சிங்க, முனைய பிடிச்சிங்க.
என்ன மோனை பிடிச்சி? ஆ லைட்டாக அழுத்து மேலே போ, மேலே போ.
அதை பார்த்து எழுதுங்க.
ஆ ஓகே ஓகே, பஸ் இங்கே நின்று. ஆ ஆ ஓகே ஓகே.